வடகிழக்கு மாகாணத்தில் நாங்கள் தமிழர் கட்சி போட்டியிட்டு வந்த பல உள்ளூராட்சி மன்றங்களில் உள்ள மக்கள் என கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அதிகமான சபைகளில் முதன்மை கட்சியாக நாங்கள் இருந்தாலும் ஆட்சி அமைப்பதில் இருக்கிற சில கடை எண்ணிக்கை குரல் காரணமாக எல்லா இடங்களிலும் ஏற்கனவே அவர்கள் கௌரவ பகல் தேவானந்த அவர்கள் தலைவராக சொல்ல முன்னே அவர்கள் இந்த சபையிலே நிர்வாகத்தில் கொடுத்த வேண்டிய எதிரில் எதிராக இருந்தோம் ஆதரவு அளிக்க வேண்டியது மேலும் தீர்மானியமாக தீர்மானிக்க வேண்டியது இருக்கிறதா அவர்களுடைய ஆதரவை கோரித்தான் இங்கே அந்த சந்திப்பு நடந்தது நாங்கள் விரிவாக பேசியிருக்கிறோம் கலந்து பேசியிருக்கிறோம் அந்த விஷயங்களை அவரோட சில அநியாயகளுக்கும் அந்த கட்சியோர்களுக்கும் கலந்து பேசி முடிவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார் ஆகவே அந்த முடிவு கிட்டத்தட்ட சாதகமாக அமையும்

ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உங்களுக்கு ஆதரவு தரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடனா நான் ஒரு கூட்டணி சாத்தியப்பட்டிருக்கிறது இது தொடர்பாக முழுது அதுல நான் நிகழ்ச்சிக்கின்றேன் கட்சிகள் என்னன்னா ஜனநக தேசிய கூட்டணியும் முடிவு நான் நிகழ்ச்சிக்கிறேன் இன்றைய தமிழர் கட்சிக்கும் இழமக்கள் ஜனநாயக கட்சிக்கும் உடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பாக அந்த கட்சியினுடைய தலைவரான சுஞானம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் நினைக்கின்றேன் தமிழக கட்சியினுடைய சார்பாக தலைவராக அவர் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார் நாங்கள் அந்த கோரிக்கையை எங்களுடைய கட்சி மட்டத்தில் கலந்துரையாடி நாங்கள் அந்த முடிவை விரைவில் அறிவிப்பதாக சொல்லியிருக்கின்றோம் ரெண்டு தரப்பு முன்வைத்திருந்தாலும் ஒரு தரப்பு தமிழரசு கட்சி தான் நேரில் வந்து உத்தியோகபூர்வமாக கலந்துரையாடி இருக்கின்றார்கள் மற்ற தரப்பு சந்திப்பதற்கு கேட்டிருந்தார்கள் சந்திக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றேன் இன்று நேற்றைக்கு சந்திக்கிறதுக்கான சூழல் இருந்தது தவிர்க்க முடியாத காரணத்தால் தங்களால் வர முடியல என்று சொல்லியிருந்துச்சு நாம் இன்றைக்கும் பொன் சிவகுமாரன் அவர்களது அந்த அஞ்சலி நிகழ்வில் சந்தித்த பொழுது விரைவில் தான் சந்திக்க வர இருப்பதாக சொல்லியிருந்தார் நாங்கள் நாள் இருக்கிறபடியினால் கோரிக்கையில் நாங்கள் பரிசீலித்து நாங்கள் மக்கள் நலன் சார்ந்து முடிவெடுப்போம்